இந்த மோசமான திட்டத்தை ஒரு நிமிடத்தில் பேசுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆறரை கோடி வாக்காளர்கள் நிறைந்திருக்கிற தமிழகத்தில் முப்பது நாளில் வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை செய்து விடுவோம் என்று சொல்வதைப் போல ஒரு நிமிடத்தில் எப்படி தேர்தல் ஆணையம் பற்றி நாம் கொட்டி தீர்ப்பது? இருந்தாலும் முயற்சிக்கிறேன். தேர்தல் ஆணையம் என்பது T N Seshan T N Seshan அனைவருக்கும் நினைவுக்கு வரும். அவர் கொண்டு வந்த திட்டம் எல்லாம் இந்தியாவில் பிறந்த, இந்தியாவில் வசிக்கிற குடிமக்கள் அனைவருக்கும் வாக்குரிமையை சட்டபூர்வமாக விடுபட்டு போகாமல் சேர்க்க வேண்டும் என்று வீதி நாடகம் நடத்தி, விழிப்புணர்வு நடத்தி வாக்காளர்களை ஒருவர் கூட குடிமக்கள் விடுபடாமல் இருக்க திட்டத்தை தீட்டினார்கள். ஆனால் இப்போது இருக்கிற தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாரன், ஞானமே இல்லாமல் அறிவே இல்லாமல் ஒரு தேர்தல் ஆணையம்.
அது.
இந்த தேர்தல் ஆணையம் பாஜகவின் தேர்தல் முகவராக செயல்படுகிறார். நம் கட்சிகளுக்குத்தான் வாக்குச்சாவடி தேர்தல் முகவரை நாம் போட்டிருக்கிறோம். ஆனால் இந்தியாவின் துரதிருஷ்டம், தேர்தல் ஆணையமே பாஜகவின் முகவராக செயல்படுகிறது. ஒன்று ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லணும். இப்ப பிஎல்ஓன்னு சொல்றாங்கல்ல, வாக்காளர் நிலை அலுவலர், அவர்கள் தான் நம்ம வீட்டுக்கு மூணு தடவை வருவாங்களாம். படிவத்தை கொடுத்து பூர்த்தி செய்து அவர்கள் அதை திருத்தம் செய்வார்களாம். ஆனால் ஆறரை கோடி வாக்காளர்களை, குறிப்பாக ஐநூறு குடும்பங்களுக்கு ஒரு பிஎல்ஓவாம் ஆய்வுக்கு வருவார்களாம். ஐநூறு குடும்பங்கள், ஒரு நாளைக்கு ஐநூறு குடும்பங்கள் பிஎல்ஓ சந்திக்கணுமா?